காலையிலேருந்து தலைவலி போகவே இல்லை. எதுக்காக தான் இப்படி தலை வலிக்குதுன்னு எனக்கே தெரியல. சரி, எப்படா வலி போகும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி கார்த்திகை ஒன்று, நிறைய பூஜை வேலைகள்லாம் எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. எதுவுமே என்னால் செய்ய முடியல. காலையிலே டிஃபன் வந்து ஹோட்டலில் தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். மறுபடியும் ஹோட்டலில் யார் சாப்பிட்றது அப்படின்னு வீட்லேயே சாதம் மட்டும் வடிச்சுக்கிட்டேன். ஏற்கனவே வீட்டில் வந்து தக்காளி பூண்டு ஊறுகாய் இருந்தது. அதை வந்து சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. தொட்டுக்கிறதுக்கு வந்து கருணக்கிழங்கு சிப்ஸும் எள்ளடையும் தான் இருந்தது. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்படி நம்ம வீட்டிலே சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்றது நம்ம உடம்புக்கும் நல்லது. இந்த சாதம் வடிக்கிறப்பவும் தலைவலி போகவே இல்லை. காலையில் ஒரு டேப்லெட் போட்டேன், அதுக்கும் போகவே இல்லை. மறுபடியும் காஃபியில் ஒரு டேப்லெட் போட்டுட்டு தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் லன்ச்சு. இன்றைக்கி நாள் வந்து சுமாராக தான் போச்சு. டல்லாக தான் இருந்தேன். என்னால் எதுவுமே ஆக்டிவாக செய்ய முடியல. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நிலைவாசலில் சாயங்காலம் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு கோலம் போடுறதுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.